Praise Lord. உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவருடைய பெரிதான கிருபையினாலே 40 நாள் வரைக்கும் நம்ம மணமக்கள் தகவல் முகாமில் பதிவு செய்யப்பட்டவர்களுக்காக, ஜெப விண்ணப்பங்களை எதிர்பார்க்கிறவர்களுக்காக ஜெபித்திருக்கிறோம் என்கிற மனநிறைவு எங்களுக்கு இருக்கிறது. யாரோ ஏவினார்கள் எதற்கோ என்றெல்லாம் அல்ல, ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று தீர்மானித்தோம், அதை தொடர்ந்து செய்து வருகிறோம். அதில் சிலருக்கு திருமணம் ஆகவில்லை என்கிற மனநிலை இருக்கிற பொழுது என்ன செய்யலாம் என்கிற பல முயற்சிகள் எடுக்கிற பொழுது ஜெபிக்கிறதை முதல் முயற்சியாக எடுப்போம், அது நமக்கு மனநிம்மதியை தரும் என்கிற மனநிலையில் தான் இதை நாங்கள் தீர்மானித்து செய்தோம். ஆண்டுடைய பெரிதான கிருபையினாலே நிச்சயமாக கர்த்தர் ஜெபத்தை கேட்டிருக்கிறார், அநேகருக்கு அற்புதத்தை செய்திருக்கிறார், இன்னும் அநேகருக்கு நிச்சயமாக அற்புதம் செய்வார். நிறைய பேர் திருமண தகவல் மையங்கள் காரியங்கள்லாம் நடத்தினாலும் எங்களுடைய காரியங்களை பொறுத்த வரைக்கும் முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், எங்களுக்குள் திருமணம் நடக்கிறதோ இல்லை வெளியில் திருமணம் நடக்கிறதோ, ஆனால் எல்லாருக்கான ஜெபமும் அந்த மனதினுடைய மிகுந்த பாரமும் அவர்களுக்கு திருமணத்தை வாய்க்க செய்கிறது. அநேகர் நமக்கு வெளியில திருமணம் நடந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க, யாரோரெல்லாம் ஜெபிச்சு நடந்ததா நினைக்கிறாங்க. நடக்கட்டும், உங்கள் நம்பிக்கையை நான் கர்த்தருக்குள்ளாக வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். ஆனால் ஒன்றை நீங்கள் நினைவுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும், உங்களுக்காக நாங்கள் ஏறெடுக்கப்பட்டுகிற ஜெபம் நிச்சயமாக வீண் போகாது. உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு சிலருக்கு திருமணங்கள் நிறைவேறியதற்கு காரணம் ஒருவேளை வெளியில யார் மூலமா நடந்திருக்கலாம், ஆனால் அதில் எங்களுடைய ஜெபங்கள் இருக்கிறது என்கிற பங்களிப்பை நீங்கள் தயவு கூர்ந்து உங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து இந்த ஊழியத்திற்காக ஜெபியுங்கள், முடிந்த உதவிகளை செய்யுங்கள், அநேக ஆயிரங்களுக்கு இது பயன்படட்டும் என்கிற எண்ணத்தை வைத்துக் கொள்ளுங்கள். இதோடு நாங்கள் நிறுத்தி விடாமல் உங்களுக்கு திருமணமானவருடைய வாழ்க்கையிலும் சரி, பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கும் சரி, பிள்ளைகளுக்காய் காத்திருக்கிறவர்களும் சரி, அல்லது திருமணங்களில் கணவன் மனைவி எப்படி இருந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆலோசனை நாங்கள் தொடர்ந்து வழங்கி வருகிறோம். எங்களோட இணைவில் இருக்கிறவர்களுக்கு தெரியும். ஆனால் அப்படினாலே நீங்கள் திருமணம் முடிந்து விட்ட பிறகு இவர்களுடைய வேலை முடிந்து விட்டது என்று நீங்கள் அப்படியே தூரம் போய்விடாதீர்கள். தயவு செய்து எங்களோடு இணைந்திருப்பீர்களானால் தொடர்ந்து உங்களோடு நாங்கள் பயணிப்போம். இந்த குடும்ப வாழ்க்கையை அழகாய் அருமையாய் ஓட்டுவதற்கு குடும்பத்தின் தம்பதியினர்கள், பிள்ளைகளுக்கு காத்திருக்கிறவர்களுக்கான ஆலோசனை காரியங்கள் இதில் எல்லாவற்றையுமே நாங்கள் தொடர்ந்து உங்களுக்கு முயற்சிகளை எடுக்கிறோம், அதற்கான ஆலோசனை தருகிறோம். அதோடு மாத்திரமல்ல, இந்த சேனலை தொடங்கினதற்கான முக்கிய நோக்கமே நம்முடைய ஜனங்களுக்கு ஒரு தெளிவான வாழ்வையும் தேவைப்படுகிற விஷயங்களையும் தர வேண்டும் என்பதற்காக. ஆகவே சொல்லப்படுகிற எந்த விஷயங்களையும் நீங்கள் பரிசீலனை செய்து உங்களுக்கு ஆசீர்வாதமான சூழலை தருகிறதா என்று யோசித்து நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் நான் பேசப்படுகிற வார்த்தைகள், சொல்லுகிற வார்த்தைகள் ஒரே சமயத்தில் எல்லாருக்கும் உரியதாக அமையாது. யாருக்கு எப்பொழுது தேவைப்படுகிறதோ அதை அப்பொழுது அவர்கள் எடுத்துக்கொள்கிற பொழுது நிச்சயமாக ஆசீர்வாதமாக இருக்கும். அதனால் இந்த 40 நாள் நிறைவிலே உங்களுக்காக நான் புதிதாக ஒரு வார்த்தை ஒன்று சொல்ல விரும்பவில்லை, இந்த செய்திகளை மாத்திரம் என்று நான் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். ஆனால் ஒரே ஒரு வார்த்தை நினைவுபடுத்துகிறேன். யோவான் 17ஆம் அதிகாரம் இப்படியாக சொல்லுகிறது. தேவன் தன்னுடைய ஜெபத்தை தன்னுடைய பிள்ளைகளுக்காக ஏறெடுக்கிற பொழுது 15ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறார், இவர்களை உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாதபடி தீமையை இவரிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும்படி நான் வேண்டிக் கொள்கிறேன் என்று சொல்லுகிறார். உலகத்தார்கள் யார் என்கிற கேள்வி நம்முடைய வாழ்க்கையில வருமானால், தீமை செய்கிற யாவரும் உலகத்தார்கள். நீங்கள் ரொம்பலாம் யோசிக்க வேண்டியதில்லை. எல்லாரும் அடிக்கடி சொல்லுவாங்க, உலகத்தான் போல பேசலாம், உலகத்து போல செய்யலாம், நம்ம உலகத்துக்குரியவர்கள் அல்ல, அப்படியெல்லாம் சொல்றோம் இல்லையா? இதுக்கான பொருள் என்ன என்று சொன்னால், தீமையான எண்ணம், தீமையான பேச்சு, தீமையான செயல்கள், இவைகள் எல்லாமே உலகத்துக்கு உரியவர்கள் என்று அர்த்தம். ஆகவே நீங்கள் உலகத்தார் அல்லாதபடினாலே என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
பொல்லாங்கன் உலகத்தைக்குள் இருக்கிறார், நீங்கள் உலகத்தை ஜெயித்திருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். இதெல்லாம் எதை குறித்தது என்று சொன்னால், பொல்லாங்கையும் தீமையும் யாரெல்லாம் ஜெயிக்கப்படுகிறதோ நீங்கள் எல்லாம் ஆவிக்குரியவர்கள், நாமெல்லாம் ஆவிக்குரியவர்கள். நான் அப்படின்னாலே நாம் பொல்லாங்கானவற்றைகளை நீக்கி உலகத்தார் அல்ல என்பதை நாம் நீதி நிமித்தம் நன்மை நிமித்தம் சமூகத்துக்கு காண்பிக்க ஆண்டவர் நமக்கு அனுக்கிரகம் செய்வார். தொடர்ந்து இணைந்திருங்கள். இன்னும் அநேக தலைப்பில், எல்லாருக்கும் காமனான தலைப்பில் நான் தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலில் பேசி கொண்டிருப்பேன். அது மிகுந்த ஆசீர்வாதத்தையும் நிறைய மக்களுக்கு பிரயோஜனமாக இருக்கிறது நம்புகிறேன். நம் தலைகளை தாழ்த்தும் செபிப்போம். நல்ல ஆண்டவரை, ஆசீர்வதிக்கப்பட்ட வேலைக்காக நாங்கள் செபிக்கிறோம். தொடர்ந்து 40 நாள் நம்முடைய சன்னிதானத்தில் காத்திருக்க நீர் பாராட்டி தந்த கிருபைகளுக்காக செபிக்கிறோம். யாரெல்லாம் நம்பிக்கையோடு இருந்தார்களோ அந்த நம்பிக்கையின் ஆசீர்வாதத்தின் பலனை வருகிற மாதத்திலே பெறுவார்களாக இயேசுவின் நாமத்தினாலே. நன்மையும் கிருபையும் தொடரட்டும். மே 1 வைத்திருக்கிறதான முகாமை கர்த்தர் ஆசீர்வதிங்க. அதில் பங்கு பெற விரும்புகிற பிள்ளைகள் எல்லாருடைய பயண போக்குவரத்தையும் ஆசீர்வதித்தாங்க. ஆசீர்வாதமாய் நடந்த அநேகருக்கு திருமணங்கள் முடிய கர்த்தர் உதவி செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you.